வணக்கம். tamizhkummi Nool Veli. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் manickam. இவர் bavalareru என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். இதில் பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கான விடை manickam. bavalareru என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கான விடை perunchithiranar அல்லது manickam. kanisaaru, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை இவர் இயற்றியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தினார். இதில் kanisaaru, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் ஆகிய நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதற்கான விடை perunchithiranar அல்லது bavalareru அல்லது manickam. தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். kanisaaru என்னும் நூலில் tamizhkummi இடம்பெற்றுள்ளது. இந்நூல் 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது. இதில் kanisaaru என்னும் நூலில் உள்ள தொகுதிகள் எத்தனை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான விடை 8. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.